Subscribe to my channel.
Jumbo Circus company manager Titus Varghese. நம்ம இந்த சர்க்கஸு வந்து ஓப்பன் பண்ணது 1967ல் தானாப்பூர் அக்டோபர் 2ஆம் தேதி தான் சர்க்கஸ் பண்ணியிருக்கு. இந்தியாவில் வந்து ஜெமினி சர்க்கஸ், ஜம்போ சர்க்கஸ், பெரிய சர்க்கஸ் தான் இருக்கு. ஆனால் வந்து வெல்ட் அனிமல்ஸ் எல்லாம் வந்து சும்மா இது கிடையாது. அதனால தான் இப்போ 2022ல் நான் இங்கே சர்க்கஸ் போட்டிருக்கு. ஆனால் வாழ்க்கையில் வந்து நம்ம தமிழ் மாவட்டத்தில் வந்து தமிழ் மக்கள் நம்ம சர்க்கஸ்க்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் நல்ல இது பண்ணி கொடுக்குது. எல்லாரும் அவர் வந்து நல்ல இதாக வந்து ஏது ஸ்டேட் போயிருந்தாலும் நம்ம இந்த சர்க்கஸ் வந்து இந்த சாயங்காலம் 7 மணிக்கு இனாகுரேஷன் பண்ண போகிறேன். அது வந்துன்னா அது நம்ம மேயர் சார் வருது, துணை மேயர் சார் வருது, அப்புறம் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் சார் வருது இந்த பாளையங்கோட்டை. அப்புறம் வந்து நம்ம நாளைக்கு வந்து 1 மணி, 4 மணி, 7 மணி, மூணு ஷோ தான் இருக்கு. இந்த சர்க்கஸ் கடைசி நாள் வந்து ஜூலை 21ஆம் தேதி தான் கடைசி நாள். எல்லா வாழ்க்கையில வந்து எல்லாரும் நமக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி தரணும் ஒரு ரிக்வெஸ்ட் தான்.
டிக்கெட்
150, 200, 250, 300.
எத்தனை வகையான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு?
2 மணிக்கூர் தான், 2 மணிக்கூர் தான்.
இல்ல, எவ்வளவு கலைஞர்கள், என்ன மாதிரியான
கலங்கள் இருக்கு. நம்ம இந்த டோட்டல் வந்து 75 ஸ்டாஃப் இருக்கு. அதுல வந்து ஒரு 18 லேடிஸ் இருக்கு. பாக்கி எல்லாம் ஜென்ஸ் தான். அது ஜென்ஸ் தான் எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது.
அனிமல்ஸ் உண்டா?
அனிமல்ஸ், வெல்ட் அனிமல்ஸ் ஒண்ணுமே இல்லை.
சரி, மக்களை ஈர்க்கிற மாதிரி என்ன மாதிரி நிகழ்ச்சி இருக்கு உள்ள சர்க்கஸ்ல? முக்கியமானதுன்னா என்ன சொல்லலாம்?
அதுல வந்து நம்ம ஆமா, அது ஃபர்ஸ்ட் ப்ரமோஷன் பண்ணா இது வந்து பார் விளையாட்டம், ஊஞ்சாலுன்னு சொல்லி பார் விளையாட்டம்.
பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்
அப்புறம் வந்து இது வந்து டென்சானி ஆர்ட்டுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து ரிங் டான்ஸ் இருக்கு, பாஸ்கெட் பால் இருக்கு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் பால் டான்ஸ் இருக்கு. அது நிறைய வந்துன்னா நம்ம ஒரு 28 ஐட்டம்ஸ் இருக்கு 2 மணிக்கூர்ல. அப்புறம் வந்து நம்ம ஜோக்கர் இருக்கு. ஜோக்கர் வந்தா அவரு கொஞ்சம் பையன் மாதிரி மகளும் வந்துன்னா அவரை கொஞ்சம் ப்ரப்போஸ் பண்ணி கொஞ்சம் சிரிக்கிறது தான் அவரு வந்திருக்கு. அதே மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆடியன்ஸுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. 100.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் என்ன இருக்கு ஆடியன்ஸுக்கு? ஸ்நாக்ஸ் ஆடியன்ஸுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் என்னமெல்லாம் இருக்குது?
அது நம்ம கேனிக்கல வருவேன், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அவருக்கு கொடுத்துருவேன், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளவு பேர் உட்காரலாம் ஒரு ஷோக்கு?
ஒரு ஷோக்கு வந்து நம்ம கெப்பாசிட்டி வந்து 850 தான். ஆனால் 850 ஆள் வராது. அது சாட்டர்டே சண்டே தான் எல்லாம் வருவேன். ஆனால் ஒரு தான் வருவேன். அப்போ அது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அது எல்லாம் ஆண்டவன் கிட்ட தான் இருக்கு. பப்ளிக்கு இன்னும் சர்க்கஸ் பார்த்து போயிட்டு அவர் எப்படியே சொல்லுவேன், சர்க்கஸ் எப்படி நல்லா இருக்கான் சூப்பர் ஆயின்னா அவர் ஒரு மோத் பப்ளிசிட்டி கிடைக்குவேன். அவர் போய் 10 பேரை சொல்லுவேன் சர்க்கஸ் நல்லா இருக்கு, அதனாலே நமக்கு இதுதான் இருக்குன்னு சொல்லுவேன்.